அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு அன்று வாங்க வேண்டிய 5 மங்கள பொருட்கள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஆடி 18 இந்த நாளை ஆடிப்பெருக்கு என்று சொல்லுவார்கள். பெருக்கு என்பது அதிகமாக பெருக்குதல் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. அதாவது இந்த நாளில் நாம் ஆரம்பிக்கக்கூடிய செயல் பல மடங்காக பெருகும். இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை துவங்கலாம், என்னென்ன பொருட்களை வாங்கினால் வீட்டில் செல்வ செழிப்பு உயரும், எந்த தவறுகளை செய்யவே கூடாது என்பதை பற்றிய சில தகவல்களை தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த ஆடி 18 எந்த ஒரு புது விஷயத்தை நீங்கள் தொடங்கினாலும் அது செழிப்பாக வளர்ந்து நிற்கும். உதாரணத்திற்கு புது தொழில் ஆரம்பிப்பது, புதியதாக கடை வைப்பது, புதியதாக வங்கி கணக்கு தொடங்குவது, புதியதாக சீட்டு போடுவது, இப்படி உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய லாபத்தை கொடுக்குமோ, இந்த விஷயங்களை எல்லாம் நிறைய பெருகி கொண்டே செல்ல வேண்டுமோ அந்த விஷயங்களை எல்லாம் இந்த நாளில் தொடங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, மல்லிகைப்பூ இது போல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மங்கள பொருட்களை வாங்குவது வீட்டில் பல மடங்கு செல்வத்தை பெருக்கி கொடுக்கும் என்பதை நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. இது தவிர வசதி இருப்பவர்கள் தங்கம், வெள்ளி, புது ஆடை போன்ற பொருட்களையும் வாங்கலாம். ஆனால் இவை அனைத்தும் கட்டாயம் கிடையாது. விலை உயர்ந்த பொருட்களை பணத்தை கடன் வாங்கி வாங்க வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. தங்கம், வெள்ளி, வைரம் வாங்கினால்தான் ஆடிப்பெருக்கன்று நன்மையை தரும் என்றும் சொல்லவில்லை. வாய்ப்பு இருப்பவர்கள் ஆடி கழித்து திருமணம் வைத்திருக்கிறீர்கள், தங்கம் வாங்க வேண்டும் என்று அவசியம் இருக்கிறது, வெள்ளி வாங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பவர்கள் இந்த நாளில் அந்த தங்கத்தையும் வெள்ளியையும் வாங்குவது பெருகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு பட்டு புடவை, பட்டு வேட்டி, திருமண சீர்வரிசை பொருட்களையும் இந்த ஆடி 18 அன்று தாராளமாக வாங்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர உங்களுடைய வசதிக்கு ஏற்ப 20 ரூபாய் கொடுத்து கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் வாங்கினாலே வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பதையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். அதே போல ஆடிப்பெருக்கு அன்று 3 சுமங்கலி பெண்களுக்காவது வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், பூ, மஞ்சள் கயிறு வைத்து தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் சுபகாரிய தடையை நீக்கும், தீர்க்க சுமங்கலி வரத்தையும் கொடுக்கும். எந்த நல்ல நாளாக இருந்தாலும் அந்த நல்ல நாளில் நாம் தானம் கொடுப்பதன் மூலமாகத்தான் முழு பலனையும் அடைய முடியும். இயலாதவர்களுக்கு, முதியவர்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு யாருக்கேனும் ஒருவருக்காவது உங்களுடைய கையால் நாளைய தினம் அன்னதானம் செய்யுங்கள். நாளை நீங்கள் செய்யக்கூடிய தானம் பல மடங்காக பெருகும். உங்களால் முடிந்த உணவு பண்டங்களை வாங்கி கொடுங்கள். அன்றைய தினம் அன்னதானம் செய்யுங்கள். ஆடிப்பெருக்கில் இப்போது என்ன செய்யக்கூடாது? அதாவது ஆடிப்பெருக்கன்று அசைவம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது, ஆண்கள் ஷேவிங் செய்வது போன்ற காரியங்களை தவிர்த்து விடுங்கள். மூன்றாவது விஷயம், யாரிடமுமே ஆடிப்பெருக்கன்று கை நீட்டி கடன் வாங்கவே கூடாது. இரவலாக கூட ஒரு பொருளை பக்கத்து வீட்டுக்காரரிடமிருந்து, சொந்தக்காரரிடமிருந்து வாங்காதீங்க.
அதாவது கூடுமானவரை மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய விஷயங்களையும் தவிர்த்து கொள்ளலாம். ரொம்பவும் அவசரமாக இருந்தால் மருத்துவரிடம் சென்றுதான் ஆக வேண்டும் என்றால் தவறு கிடையாது. முடியும் என்ற பட்சத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த தவறாக இருந்தாலும் அது பல மடங்கு பெருகிவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.